சென்ற ஆண்டு வந்து எங்க சூழ்நிலையை கண்டு எஸ்பி ஐயா வந்து மைசெட்டுக்கு வந்து அனுமதி கொடுத்து விரைந்து போய் ஊர்வலத்தை சிறப்பாக முடிச்சோம். இப்ப புதுசா வந்திருக்காரு எஸ்பி. இங்கே நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உளவுத்துறை தூங்குகிறதா என்ற வருத்தம் எனக்கு வருகிறது. இந்த ஊர்ல நடக்கக்கூடிய விஷயங்களை இந்து எழுச்சி முன்னணி நடத்தக்கூடிய ஊர்வலத்தை பத்தி உளவுத்துறை தான் சொல்லணும். உளவுத்துறையை அமைதியா வேடிக்கை பார்க்கிறாங்க. இந்த இந்திய எழுச்சி முன்னணி நடத்தக்கூடிய ஊர்வலமானது ஏதாவது ஒரு சர்ச்சை கடந்து போகுதா, ஒரு மசூதியை கடந்து போகுதா, இல்ல ஏதாவது ஒரு ஜாதி பாட்டோ வேற கட்சி பாட்டோ போட்டு போறாங்களா? இல்ல, ஆன்மீக பாட்டு போட்டுதான் இந்த ஊர்வலத்தை சிறப்பா நடத்திக்கிட்டு இருக்கோம். ஏன் தடை பண்றீங்க? உளவுத்துறை எடுத்து சொல்லுங்க. காவல்துறையோடய இருக்கும். காவல்துறை கஷ்டம் எங்களுக்கு புரியுது. இதை உளவுத்துறை தான் சொல்லணும். இன்னும் எத்தனையோ எஸ்பி இந்த ஒரு மாவட்டத்துக்கு வருவாங்க. சென்ற ஆண்டு என்ன நடந்துச்சு, இந்த அமைப்பினர் எப்படி ஊர்வலம் நடத்துறாங்க, எப்படி ஒத்துழைப்பு பண்றாங்க, இவங்களுக்கு கொடுக்கலாமா வேணாமாங்கிறத உளவுத்துறை தான் எடுத்து சொல்லணும். இப்ப பாதி வண்டி தான் வந்திருக்கு. நாற்பதுக்கு மேற்பட்ட ஒரு ஐம்பது வண்டி வந்ததா தகவல் சொல்றாங்க. இன்னும் ஐம்பது வண்டி வரணும். தயவு செய்து உளவுத்துறையினர் வந்து எஸ்பி இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்லி, எஸ்பிட்ட எடுத்து சொல்லி உடனடியா வந்து அத்தனை வண்டி வர வைக்கிறதுக்கு நீங்க முயற்சி பண்ணணும். இல்லைன்னா நாங்க ஊர்வலம் நடத்தவே மாட்டோம், இங்கேயே உட்கார்ந்துருப்போம் சாயங்காலம் வரை. ஏன்னா சாயங்காலம் ஒரு அமைப்பு ஊர்வலம் இருக்கு. முப்பத்தஞ்சு வருஷம் பொது வாழ்க்கை, இன்னைக்கு நேத்து இல்ல. நாங்க யாராவது அசிங்கமா பேசுறோமா, தப்பா பேசுறோமா? உளவுத்துறையை வந்து நாங்க காவல் தெய்வமா பாக்குறோம். சட்ட ஒழுங்கு பிரச்சனை எங்களுக்கு ஏற்படுத்த தெரியாதா? பதினேழு கேஸ் இருக்கு, இன்னும் எத்தனையோ கேஸ் கூட நாங்க வாங்கிட்டு போயிருவோம், அதை பத்தி கவலைப்படல. ஏன் தடை பண்றீங்க? சென்ற ஊர்வலத்துல நீங்க பிரச்சனை பண்ணீங்க, இப்படி பண்ணீங்க, உங்களுக்கு மைக் செட்டுக்கு அனுமதி தர முடியாதுன்னு சொல்லுங்க. விட்டா ஒரு மணி நேரத்துல போயிடும். ஞாயிற்றுக்கிழமை விடுமுறைனாலதான் சந்தை மார்க்கெட்டும் இல்ல, கடையும் இல்ல, அமைதியா போயிடும். தயவுசெய்து நீங்க வேடிக்கை பார்க்காதீங்க. உளவுத்துறை எஸ்பி புதுசா வந்திருக்காரு. அவருடைய பார்வை வந்து பாத்தீங்கன்னா ஹைகோர்ட் பார்வை இருக்கும். ஹைகோர்ட் என்ன சொல்லுதோ, மேலதிகாரி என்ன சொல்றாங்களோ அதைத்தான் அவர் கேட்பாரு. ஒரு லோக்கல் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குல்ல, நான் காவல்துறையோட தானே இருக்கேன். லோக்கல் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு, அதை எடுத்து சொல்லுங்க. ஐயா இது பிரச்சனை வராது, இந்த ஊர்வலம் போகட்டும், இதை நம்ம தடை பண்ண வேணாம்னு சொல்லி ஏன் நீங்க சொல்லக்கூடாது? எனக்கு ஒண்ணும் புரியல. நாங்க இப்படியே நின்றுகிட்டே இருப்போம். ஐம்பது வண்டி வரணும், ஐம்பது வண்டி வரந்தண்டிக்கு நாங்க இங்கேயே உட்காந்துருப்போம். இந்த இடத்த விட்டு நாங்க போக மாட்டோம். போவோமா இந்த இடத்த விட்டு? இங்கேயே இருப்போம். வண்டி எல்லாம் வரணும், அதுக்கு உளவுத்துறையினர் வந்து முழு சப்போர்ட் பண்ணணும். இந்த உட்கோட்ட அதிகாரி ஐயா அவர்களும் மற்ற காவல்துறை உளவுத்துறையினர் வந்து உடனடியாக எஸ்பி கவனத்துக்கு கொண்டு போய் இந்த ஊர்வலத்தை வந்து சிறப்பாக நடத்துறதுக்கு ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.